கடத்தின் திருமாலும் போந்தானே கண்ணீர்கள் முளைக்குவட்டில் துளிசோர சோர்வேனை வெந்நீர் மயிலழக்கம் இது தமக்கோர் பெருமையே. நாகத்தினனையானை நன்னுதலாய் நயந்துரை செய்த மேகத்தை வேங்கடகோன் விடுதூதில் விண்ணப்பம் போகத்தில் வழுவாத புதுவையர்கோன் கோதை தமிழ் ஆகத்து வைத்துரைப்பார் அவரடியார்குவரே. நாகத்தினனையானை நன்னுதலால் நயந்துரை செய்த மேகத்தை வேங்கடவன் கோன் விடுதூதில் விண்ணப்பம் போகத்தில் வழுவாது புதுவையர்கோன் கோதை தமிழ் ஆகத்து வைத்துரைப்பார் அவரடியார் ஆகுவரே.
ஸ்ரீ உடையவர் ராமானுஜ நாதமுனிகள் ஆழ்வார்கள் கோவிந்தா.
விசேஷமாக ஆற்காடு தோப்புகானா அருள்மிகு கங்காதர ஈஸ்வரர் அருள்மிகு வரதராஜ பெருமாள் ஆலயத்திலே வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தை ஒரு நிமிஷம் இருங்க. வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தை முன்னிட்டு நம்முடைய ஆலயத்திலே பகல் பத்து உற்சவமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அருமையான சன்னிவேசத்திலே ஆழ்வாராதிகள் எல்லாம் கொலுவாக எழுந்தருளி இங்கே சேவை சாதிக்கிறார்கள். அதே நேரத்திலே தினமும் பகல் பத்து வேளையிலே பகல் பொழுதிலே 4000 தீப பிரபந்தங்களிலே 3 ஆயிரங்கள், முதலாயிரம், இரண்டாம் ஆயிரம், மூன்றாம் ஆயிரம் என்கின்ற 3000 பாசுரங்களும், பின்பு இராப்பத்து என்று சொல்லக்கூடிய திருவாய்மொழி
பை எடுத்துக்கோங்க.
பைய பைய கீரை வை.
திருநாள் உற்சவத்திலே திருவாய்மொழி 1000 பாசுரங்களும் சேவிக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் பகல் பத்து உற்சவத்திலே பகல் பொழுதிலே நாச்சியார் திருமொழி, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த நாச்சியார் திருமொழி, திருமாலை குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி போன்ற பிரபந்தங்கள் இன்றைய தினம் அனுசந்திக்கப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.